ஹாய் மக்களே, இது உங்கள் புரட்சி விடியல் சோசியல் மீடியா. இன்று வந்து ஒரு முக்கியமான பதிவு. மகாத்மா காந்தி அவர்களை வந்துட்டு இந்த நாடே வந்து ஒரு மதிக்கக்கூடிய ஒரு மகாத்மா காந்தி அவர்களை வந்துட்டு ஒரு சங்கி ஒரு கேரளாவில் வந்துட்டு ஒரு பதிவிடப்பட்டு உள்ளது. மகாத்மா காந்தி தலையில் உட்காந்து வந்து குசு விடுவது ஒரு வீடியோ வந்து இன்னைக்கு வந்து பரவலாக வந்து பரவி கொண்டு இருக்கிறது. ஒரு மதிப்புமிக்க இந்த நாடே வந்து புகழக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களை கேவலப்படுத்திய இந்த சங்கிகளை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ഗാന്ധി അവഹേളിക്കുന്ന ഒരു വ്യക്തിയാണ്. ഇത് ചോദ്യം ചെയ്യാൻ വേണ്ടി ഇവിടെ ആരുമില്ല. ഇത് പുനലൂർ തൂക്കുപാലത്തിന്റെ ഫ്രണ്ടിലാണ്.
இந்த இந்திய நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தியை கேவலப்படுத்திய இந்த சங்க கூட்டத்தின் மீது காவல்துறையை வந்து கேரளா அரசாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு அரசாக இருக்கட்டும், அவர்கள் மீது வந்து கண்டிப்பாக பயங்கரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும், சிறையில் அடைக்க வேண்டும். இருக்கக்கூடிய வந்து காந்தியை பின்பற்றக்கூடிய, காந்தியை போற்றக்கூடிய அனைத்து உள்ளங்களும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி போராட்டங்களையும் அவர் மீது வந்து காவல்துறை மீது புகாரை அளிக்க வேண்டும் என்று இந்த சோசியல் மீடியா சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.